ஆனைமலை புலிகள் காப்பக பகுதிக்கு மது பாட்டில்கள், தீப்பெட்டி கொண்டுவர தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பக வனப்பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இங்கு இருக்கக்கூடிய ஆழியாறு அணை, கவிருவி நீர்வீழ்ச்சிக்கு விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். ஆழியார் அணையின் அழகை கண்டு ரசிப்பதுடன், சுத்தமான கவியருவி நீர்வீழ்ச்சியில் நீராடி மகிழ்கின்றனர். நீர்வீழ்ச்சி மலைப்பாதையில் அமைக்கப்பட்டுள்ள சோதனைச் சாவடியில் வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளை சோதனையிட்டு மது பாட்டில்கள், தீப்பெட்டி கொண்டு செல்ல தடை விதித்து வருகின்றனர். பனிக்காலமாக இருப்பதால் சாலையோரங்களில் இருக்கக்கூடிய செடி, கொடிகள் காய்ந்து உள்ளன. எளிதில் தீப்பற்றும் அபாயம் இருப்பதால் வனத்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வனத்துறை வனவிலங்குகளை கண்டால் செல்பி எடுப்பது, தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் அறிவுறுத்தி உள்ளனர்.